ஏக்கத்தை நீ நான் பேசிட்டு இருக்கிறேன். ஏன்னா இதான் நடக்கணும். தீர்வுன்னு தான். சும்மா நான் வந்து இருக்கிறேன், நான் நானே
திருப்பி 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 இந்த சங்கிலி ஓட்டம்.
நான் திருப்பி நான் போயிட்டு சித்தரா போயிடுவேன், நான் முத்தரா போயிடுவேன், நான் சமாதி போயிடுவேன். எதுக்கும் போக கூடாதீங்க. நீங்க எது இருந்தாலும் ஒண்ணு இருந்தா எல்லாமே நடக்கும். இங்க எல்லாத்தையும் நான் உணர்ந்துருக்கிறேன். வேலை செஞ்சு ஒண்ணு எல்லாத்தையுமே நானா தான் இருக்கிறேன். நானா இருக்கிறேன், நான் இருக்க தேவையில்லைங்க. நான் இருக்கக்கூடாது, இந்த ஏக்கம் இருக்கக்கூடாது. ஏக்கம் இல்லாத நான் இருக்க மாட்டேன். இங்க இருந்தாலும் நான் இருப்பேன். ஏன்னா நான் ஒரு பொருள், இங்க இருக்கிற ஜட பொருள், அணுக்கள், அண்டங்கள் இதெல்லாம் பிரிச்சு கிடையாது. எல்லாமே ஒரு பொருள் தான். ஒரு பொருள் ஒரு பொருளா மாறணும். அப்ப இங்க இந்த ஏக்கத்தை நிக்கணும். நான் அதை தான் இங்க எல்லாரும் நான் சொல்லுகிறேன். இது இந்த விண்ணப்பத்தை எல்லாரும் வைங்க. எல்லாம் நித்தியமான பேருந்தத்துல போகணுன்ற எண்ணமா வைங்க. மத்த எந்த விண்ணப்பம் வைக்காத. இவர் நல்லா வாழணும், இவர் ஒரு வேலை கிடைக்கணும், இவர் கல்யாணம் பண்ணிக்கணும், இவர் குழந்தை பத்தி தேவையில்லாத எண்ணம் இது. இதை பண்ணி என்ன பண்ண போறீங்க? உண்மைதானே?
ஆமா, ஆனாலும் உலக எல்லாம் கல்யாணம் ஆகணும் அந்த சரி சரி புரியுது. இப்ப பேசும்போது முன்னாடி எனக்கு அந்த மாதிரி எல்லாம் இல்ல, ஐயோ இவ்வளவு கல்யாணம் ஆகலையேன்னு பெருமான்ட்டே கேட்பேன் நானு.
நான் சொல்றேன், நீங்க எல்லாரும் தான் கேட்டுக்கிறீங்கன்றேன். ஏன்னா உங்களுக்கு தெரியல, எல்லாருக்கும் முழுதுமே தீர்வு காரணம்னு தெரியல. சும்மா உங்களுக்கு இன்னைக்கு அல்பாசை சந்தோஷம் என்னமோ அதை கேட்டுனுக்கிறீங்க. அதைத்தான் காலகாலமா கேட்டுனுக்கிறீங்க. இதை கேட்டுன்னு போய் நீ அவஸ்தைப்படுறதுக்கு எதுக்கு நீ அதை கேட்டுனுக்கிற? வேண்டது
இல்ல, யாரும் இதை புரிய வைக்கல. இப்போ பெருமான் வந்து எழுத்து வடிவுல சொல்றது யார் மூலியமா அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ற இப்படிதான் போயின்னு இருந்தது.
ஆமா,
இப்பதானே நீங்க சொல்லும் போதுதான் வந்து இறை ஆற்றலும் நம்மளும் எல்லாம் ஒண்ணு, நீ ஏன் நினைக்கணும், கருணையோட உன்னையும் பார்க்க பார்க்க அதோட கூட நீ மிங்கிளாவன் நீங்க சொல்லும் போது இப்பதான் நாமும் அது மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறோம். இனிமே அது மாதிரிதான் பண்ணணும்னு தோணுது இல்ல இதுக்கு.
சரி. இப்ப நான் சொல்றது சரி. இப்ப இதை எடுத்துங்க, நீங்களே நான் சொல்ற யோசனை பண்ணி பாருங்க. ஆமா தானே, நான் இப்போ ஒரே விஷயம் தான்மா. நான் இந்த இடத்துல வந்து நான் நார்மலா இருக்கும்போது தெரியல. நான் கிட்டத்தட்ட இந்த 7-8 வருஷத்துக்குள்ள எனக்கு வெளியேற்பட்ட அனுபவம் என்னன்னா, இந்த இடம் வந்து விளையாட்டு தளம். இந்த விளையாட்டு தளத்துல இங்க அனைத்துமா நான் நகர அறிவு வந்து உணர்ந்துட்டேன். உணரும் போது என்னன்னா, விளையாடுற கிரௌண்டு நான் தான், சரி, விளையாடப்பட்ட பொருளும் நான் தான், விளையாட்டை விளையாடுற ஆளு நான் தான், ஜெயிக்கிற
எல்லாமே நம்ம தான்.
எல்லாமே நான் புரிஞ்சுட்டேன். இப்ப இல்ல, ஏன் எல்லாமே நான் ஆயிட்டேன். நான் ஏன் தேவையான கிரௌண்டா இருக்கணும், நான் ஏன் பொருளா இருக்கணும், நான் ஏன் ஜெயிக்கணும், நான் ஏன் தோக்கணும், இதை ஏன் நான் பண்ணணும்? அப்புறம் இதை இல்லாம இருக்கட்டும், இந்த ஆற்றல் இல்லாம மாறட்டும், இந்த ஏக்கம் நிக்கட்டும்.
சரி
எல்லாரும் இப்ப எது இன்பமா எது இந்த நடக்கிறதுக்கு மேல என்ன இருந்தா அங்க நான் போறேன். நித்தியமான பேர் முத்திரம் நான் போகணுன்ற எண்ணம் இது எனக்கு தோணுனால எனக்கு கூட ஏற்பட்ட அறிவு. நான் அது எல்லாத்தையும் சொன்னேன். இதை தானே நீங்க நான் வேற எதுவும் நினைக்க நீங்க மாத்தி.
சரி.